தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும்தான் நீட்டு விலக்கு மசோதா நிறைவேற்றியது. தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதினார். அப்படி கடிதம் எழுதிய போது கூட பெரிய வரவேற்பு இல்லை. அதை வைத்து நம்மை கேலி செய்தார்கள். தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய நீட்டு விலக்கு மசோதா நியாயமானது என்பதை இன்றைக்கு ஒவ்வொரு மாநில சட்டமன்றமாக தீர்மானம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒன்றிய அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு மிகப்பெரிய மதிப்பு கொடுத்து உச்ச நீதிமன்றம் சொன்னதெல்லாம் அப்படியே அடிபிசகாமல் பின்பற்றுவது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீட்டு தொடர்பாக இந்தியா முழுவதும் புகார்கள் வருகிறது. நீட்டு தொடர்பான பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார், வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார்.
கிராமப்புற மக்கள், ஏழை மாணவர்கள் வந்து நீட் தேர்வில் வந்து யாரும் வர முடியாதுங்கிற சூழ்நிலை இருந்தது. அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்கள், அப்புறம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்களாம் கலந்து பேசி ஏழரை சதவீதம் கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் கொடுத்தது அன்றைக்கு நமது மத்திய அரசு, அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள். இதனால் கிராமப்புறத்தில் நிறைய பேர் படிக்கிறாங்க.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சட்டமாக்கணும், அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
இல்ல இல்ல நான் பேசினேன், எல்லாரும் பேசும்போது அமைதியா இருந்தீங்க, நான் பேசும்போது மட்டும் குறுக்க குறுக்க பேசுறீங்க.
இல்ல நான் தவறா சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சதையும் சேர்த்து சொல்லுங்க, அவ்வளவுதான். மாண்புமிகு உறுப்பினர் முகமது ஷானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவே ஏற்றுக்கொண்டு விட்டது, தமிழ்நாடு ஏன் எதிர்க்கிறது? எல்லா மாநிலங்களும் நீட்டை வரவேற்கின்றன, தமிழ்நாடு மட்டும் ஏன் எதிர்க்கிறது என்று இவ்வளவு நாளும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தமிழ்நாடு மட்டும்தான் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு போனதை அறுபத்தி ஒன்பது விழுக்காடாக செய்து காட்டியது. இந்தி திணிப்பை எதிர்த்தது. முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. இந்தியாவில் யாரும் நினைத்து பார்க்காத காலத்தில் தமிழ்நாடு மட்டும்தான் இவற்றையெல்லாம் செய்து காட்டியது. அந்த வரிசையில் நீட் கொண்டு வரப்பட்ட போது யாருக்கும் அதனுடைய வீரியம் புரியவில்லை. அது எவ்வளவு பெரிய கொடூர தேர்வு முறை என்பது யாருக்கும் விளங்கவில்லை. தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் அதனுடைய ஆபத்து புரிந்தது. தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும்தான் நீட்டு விலக்கு மசோதா நிறைவேற்றியது. தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதினார். அப்படி கடிதம் எழுதிய போது கூட பெரிய வரவேற்பு இல்லை. அதை வைத்து நம்மை கேலி செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு காலம் உணர்த்தி இருக்கிறது, தமிழ்நாடு சொன்னதுதான் உண்மை, தமிழ்நாடு எதிர்த்ததுதான் சரி, தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய நீட்டு விலக்கு மசோதா நியாயமானது என்பதை இன்றைக்கு ஒவ்வொரு மாநில சட்டமன்றமாக தீர்மானம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது தமிழ்நாட்டினுடைய நியாயத்தை இன்றைக்கு அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய புரிதலை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல்.
ஒத்திசைவு பட்டியலில் தான் கல்வி இருக்கிறது. மாநில பட்டியலில் இருந்த கல்வி நெருக்கடி நிலையை பயன்படுத்தி ஒன்றிய அரசு அதை ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு போனது. ஒத்திசையணும். ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒத்திசைந்தால் மட்டும்தான் கல்வி தொடர்பான ஒரு முடிவை எடுக்க முடியும். இது கல்வி தொடர்பான ஒரு முடிவு. நம்முடைய இசைவை கேட்காமலேயே, ஒத்திசையாமலேயே, ஒத்திசைவு ஏற்படாமலேயே ஒன்றிய அரசு தன்னிச்சையாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. இதுவே முதலில் சட்டவிரோதம். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் தெளிவுபடுத்தி இருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் சம அதிகாரம் இருக்கு. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு அதிகாரம் இருக்கிறது என்றால் சட்டமன்றத்திற்கு அந்த சட்டத்தை எதிர்ப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் நாம் மறுப்பதற்கு நமக்கு அதிகாரம் இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நீட் வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள், சட்டமன்றத்தில் நீட் வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம். நாடாளுமன்றம் சொன்னது சரி என்றால் அதற்கு அதிகாரம் இருக்கிறது என்றால் சட்டமன்றத்தில் வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறோமே, இதற்கும் அதிகாரம் இருக்கிறது. இதையும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டதை மட்டும் ஏற்றுக்கொள்வோம், சட்டமன்றத்தில் இயற்றப்பட்டதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வதும் சட்டவிரோதம். எனவே நாம் சட்டவிரோதமாக எதையும் சொல்லவில்லை, கேட்கவில்லை. சட்டத்துக்கு உட்பட்டு நம்முடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு கேட்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் இவ்வளவு நாளும் சொல்லி வந்தது உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலில் செய்யப்பட்டிருப்பது, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் செய்திருக்கிறோம். எனவே இதுல எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அதைத்தான் நம்முடைய அண்ணன் மாலி அவர்கள் இங்கே குறிப்பிட்டார். அந்த ஜல்லிக்கட்டு விஷயத்துல கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி இருந்தது, அதை மீறி நம்ம எப்படி செஞ்சோம்னு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஏதோ ஒன்றிய அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு மிகப்பெரிய மதிப்பு கொடுத்து உச்ச நீதிமன்றம் சொன்னதெல்லாம் அப்படியே அடிபிசகாமல் பின்பற்றுவது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். டெல்லி மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு என்று உச்சநீதிமன்றம் சொன்னது, அதை மீறி அவர்கள் சட்டம் இயற்றினார்கள் அதிகாரத்தை பறிப்பதற்கு. தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரத்தை உடனே கொடுங்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. அந்த உச்சநீதிமன்றத்தோடு எப்படி மல்லு கட்டினாங்கன்னு பார்த்தோம். உச்சநீதிமன்றத்தோடு எத்தனை முறை இந்த ஒன்றிய அரசு முரண்பட்டிருக்கிறது, உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு மாறாக நடந்து வந்திருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய காரணங்கள் பட்டியல் இருக்கிறது. அமலாக்கத்துறை இயக்குனர் பதவி நீட்டிப்பு வந்து சட்ட விரோதம் உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. மீண்டும் மீண்டும் ஒரே ஆளுக்கு பதவி நீட்டிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ உச்சநீதிமன்றம் சொன்னா இவங்க கட்டுப்படுற மாதிரி நீட் விஷயத்தில் மட்டும் ஒரு பாவனை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த உச்ச நீதிமன்றமே நீட்டு தொடர்பாக இந்தியா முழுவதும் புகார்கள் வருகிறது, நீட்டு தொடர்பான பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார், வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார். எண்ணற்ற வழக்குகள் போயிருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக இது ஒரு தகுதி அறியும் தேர்வு என்று சொல்லி இதற்கு ஒரு முலாம் பூசிக் கொண்டிருந்தார்கள். இது தகுதியற்ற தேர்வு என்பதை இன்றைக்கு அன்றாடம் வரக்கூடிய செய்திகள் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
எனவே இந்த மாறி வரக்கூடிய சூழல்களை நாம் உள்வாங்கி நீட் எதிர்ப்பை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு எல்லாவற்றிலும் வழிகாட்டிய மாநிலம். அதுவும் கல்வி தொடர்பான விஷயத்தில் இந்தியாவில் மற்ற எந்த மாநிலத்திற்கும் இல்லாத ஒரு வரலாற்று நமக்கு உண்டு. அது என்னவென்றால் தமிழ்நாட்டின் கல்வி வரலாறு தான் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு, தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு தான் தமிழ்நாட்டின் கல்வி வரலாறு. ராஜாஜி பதவி இழந்ததும் கல்வியால் தான், காமராஜர் முதலமைச்சராக மிகப்பெரிய அளவுக்கு அதிகாரம் செலுத்தியதும் கல்வியால் தான். திராவிட இயக்கம் நூறாண்டுகளுக்கு மேலாக அசைக்க முடியாத சக்தியாக இந்த மண்ணில் வேரூன்றி இருப்பதற்கும் கல்விதான் அடிப்படை. எனவே கல்வி தொடர்பான விஷயத்துல நாம ரொம்ப சென்சிட்டிவானவர்கள், ரொம்ப உணர்வு பூர்வமானவர்கள். அதுல எந்த காம்ப்ரமைஸும் நம்ம பண்ண மாட்டோம். அதை இந்தியாவுக்கு எல்லா ஒன்றிய அரசுக்கும் எல்லா காலத்திலும் நாம் அதை புரிய வைத்திருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய அந்த குரலை ஒவ்வொரு மாநிலமாக பின்பற்ற தொடங்கி இருக்கிற இந்த சூழலில் மீண்டும் இந்த சட்டமன்றத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீட்டு தொடர்பாக கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரவேற்று இந்த அரசுக்கு இது போன்ற விஷயங்களில் எப்போதும் நாங்கள் துணையாக நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தில் ஆதரித்து பேசலாம், எதிர்த்தும் பேசலாம். ஆனால் ஆதரித்து பேசக்கூடிய வார்த்தை வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய உறுப்பினர் ஒருத்தர் பேசினார், நீங்களும் எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டே இருப்பீர்கள், கவனிக்காத மாதிரியும் இருப்பீர்கள்.
இல்ல, தவறான குற்றச்சாட்டை சொல்லாங்க ஸ்பீக்கர் மேல. எந்த அன்பார்லிமெண்ட் வேர்டும் யூஸ் பண்ணல, நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதனால பதிவு பண்ண விட்டேன்.
நடந்த சம்பவம் என்பது வேறு.
உண்மைக்கு புறம்பானத
என்டிஏ என்டிஏக்கு இது நடத்துவதற்கு அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை என்கிற வார்த்தை இடம்பெறலாமா?
இல்ல. என்டிஏ
இல்லை, நான் வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் குறுக்க பேசவே இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து பேசும்போதும், ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கும் போதும் எல்லோரும் அன்போடு பழகுகிறோம்.
இல்ல
இல்ல ஒரு
இல்ல நான் சொல்றேன்.
இல்ல அந்த வார்த்தை வந்து பயன்படுத்துவது சரியான சரியானது என்று நீங்கள் சொன்னால் அருகதையும் இல்ல இல்ல
இல்ல, அவர் அவர் சொன்னது நீட் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அந்த ஏஜென்சியை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னாரு. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், மாணவர் அமைப்பு எல்லாருமே அதை குற்றச்சாட்டா சொல்றாங்க. அதனால்தான் அதனோட இப்போ இல்ல ஒன்றிய அரசு
இல்ல இல்ல ஒன்றிய அரசோ கூட்டணியோ சொல்லல, அருகதையும் தகுதியும் இருக்கிற.
இல்ல அந்த இல்ல அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றாங்க. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தகுதி இழந்துட்டுங்கிறத தான் அவர் சொன்னாரு. அதை ஏற்கனவே ஒன்றிய அரசு அதை நினைச்சுதான் அந்த டெஸ்ட் எழுதுறதுக்கு அந்த இதை ரத்து பண்ணிட்டாங்களே, அவங்களுக்கு அந்த உரிமை இல்லைன்ட்டாங்களே. நீங்க அதனால இருங்க இருங்க நீங்க நீங்க வாங்க.
இல்ல அந்த சேர்மனையும் மாத்துறதோடு மட்டுமல்ல, இல்ல அது அந்த டெஸ்டிங் ஏஜென்சி
அருகதையும் இவருக்கு அருகதையும் தகுதியும் இருக்கிறதா? இவருக்கு அருக இல்ல அந்த என்டிஏ பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையும் தகுதியும் என்பது அவசியமானது, நியாயமானது. தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மாண்பு உறுப்பினர் ஆளுநர் shanavas குறிப்பிட்டதை போல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம், அன்றைக்கு இருந்த நமது கூட்டணி அரசாங்கம் அன்றைக்கு தான் கொண்டு வந்தார்கள். நான் பேசிய
இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க பேசி.
அது அன்றைக்கு கொண்டு வந்தது. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்பது இதே மன்றத்தில் இரண்டு முறை நமது தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த அரசும் நமது முதலமைச்சர் அவர்களும் இது கொண்டு வந்து
இல்ல நீங்க அவங்க கொண்டு வந்திருந்தாலும் விருப்பப்பட்டவங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சட்டமாக்கணும், அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
இல்ல இல்ல நான் பேசிட்டேன். எல்லாரும் பேசும்போது அமைதியா இருந்தீங்க, நான் பேசும்போது மட்டும் குறுக்க குறுக்க பேசுறீங்க.
இல்ல நான் தவறா சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சதையும் சேர்த்து சொல்லுங்க, அவ்வளவுதான்.
இதை இந்த தீர்மானத்தை பொறுத்த மட்டும் இதில் வந்து ஒரு குளறுபடி நடந்ததாக மத்திய அமைச்சரே அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு காலகட்டங்களில் நாம் எல்லோரும் இருந்திருக்கிறோம். நாம் பள்ளியில் படித்த காலத்திலிருந்து இந்த காலங்கள் வரையிலும் ஒரு சில சமயங்களில் ஒரு இடங்களில் தேர்வுகளில் கேள்வி வினா கேள்வித்தாள்கள் வந்து அவுட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அதே மாதிரி இதில் உள்ள குளறுபடிகளை நிச்சயமாக களைவோம், நடவடிக்கை எடுப்போம் என்று மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அப்படி இதில் உள்ள முக்கியமான பிரச்சனை என்னன்னா, கிராமப்புற மக்களில் கிராமப்புற மக்கள் ஏழை மாணவர்கள் வந்து நீட் தேர்வில் வந்து யாரும் வர முடியாதுங்கிற சூழ்நிலை இருந்தது. அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்கள், அப்புறம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்களாம் கலந்து பேசி ஏழரை சதவீதம் கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் கொடுத்தது அன்றைக்கு நமது மத்திய அரசு, அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள். இதனால் கிராமப்புறத்தில் நிறைய பேர் படிக்கிறாங்க. மேலப்பாளையத்தில் மட்டும் பத்து பேர், மேலப்பாளையம் ஒரு ஊர்ல மட்டும் பத்து பேர்கள் நீட் தேர்வில் இன்னைக்கு இன்னைக்கு பயனடைஞ்சு இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்க பகுதியில் மானூர் ஒன்றியத்துல குத்தாலப்பேரிங்கிற ஒரு கிராமத்துல சாதாரண தோட்ட வேலையில் ஈடுபடக்கூடிய சாதாரண ஒரு பெண், அது இன்னைக்கு இன்னைக்கு பணம் அது முதல்ல ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்ததால பணம் கட்டாமலே இன்னைக்கு படிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி நிறைய நன்மைகள் இருக்கிறது. அதெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு சில விஷயங்களை வச்சுட்டு நாம் தொடர்ந்து இதையே செய்துட்டு இருக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அது மட்டும் நீட் தேர்வு என்பது நிச்சயமாக வேண்டும். அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை எங்களால் ஏற்க இயலாது. நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.